ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தீபாவளி பலகாரங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முறுக்கு நல்ல கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ரெண்டு டைப்பில் மாவு எடுத்திருக்கேன். ஒன்று கடை மாவு, ஒன்று வந்து நம்மளே ரெடி பண்ண முறுக்கு மாவு. சரிங்களா? இதை வந்து வாங்க நம்ம இப்போ தனித்தனியாக மாவு பிசைஞ்சு இந்த மாவு வந்து நமக்கு நல்லா பெஸ்ட்டு ஒன்றா வருது இல்லை ரெண்டுமே நல்லா வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு மாவையும் நம்ம பிசைகிறதுக்கு ரெண்டு பாத்திரம் எடுத்துக்கலாம். முதல்ல நான் கடையில் வாங்கின மாவை சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப்பு வந்து நான் இதை வச்சுக்கிறேன். பாருங்க, தலை தட்டாமல் ஒரு கப்பு மாவு வந்து நான் எடுத்துக்கிறேன். இதே ஒரு கப் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மாவை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிடுவோம். மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிருந்தாலும் அதை வந்து நம்ம ஜலிச்சுட்டு தான் சேர்க்கணும். இன்னும் ஒரு துகள் இருந்தாலும் முறுக்கு வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து ரெண்டுமே ஒரு ஒரு கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இது ஒரு கப்பு, அதே போல் இது ஒரு கப்பு. சரிங்களா? இப்போ இந்த கடையில் வாங்கினதுல பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே சேர்த்துருக்கு. ஆனால் நம்ம வீட்டில் அரைச்ச இந்த மாவுல வந்து உளுந்தும் பச்சரிசி மட்டும்தான் இருக்கு. மீதி எல்லாமே நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்துடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட மாவுக்கு ஏற்ற போல் உப்பு, கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அது கூட கடையில் வாங்கின மாவுல ஆல்ரெடி கருப்பு எள்ளு சேர்த்துருக்காங்க. இருந்தாலும் நான் வந்து கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். கூடவே இதில் பெருங்காயம் சேர்த்துருக்கு. நம்ம வீட்டில் அரைச்ச மாவுக்கு வந்து பெருங்காயம் சேர்க்கலை, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துக்கிடுவோம். அதே போல் இதையும் வந்து நல்லா கலந்துக்கிடுவோம். கலந்துட்டு ரெண்டுலையும் கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிடுவோம். பட்டர் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நல்லா உருக்கி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு இதுலேயுமே நம்ம பட்டர் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு ரெண்டு மாவையுமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். பாருங்க, பட்டர் சேர்த்து ரெண்டு மாவையும் நல்லா கட்டி இல்லாமல் நம்ம வந்து இப்போ பிசைஞ்சு எடுத்துட்டோம். இனி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம மாவை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கை விட்டால் கை விட முடியாது, அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது. சுடு தண்ணி சேர்க்கறதுனால கை வச்சு நம்ம வந்து கிளற முடியாது. அதனால வந்து நம்ம ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கலந்துக்கிடுவோம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம மாவு வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தான் எடுத்திருக்கோம். ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கோம். இதில் ஒரு சின்ன ஒரு டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் செஞ்ச மாவை வந்து நம்ம பச்சை தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். ஆனால் கடையில் வாங்குகிற மாவை வந்து கண்டிப்பாக சுடுதண்ணி சேர்த்து தாங்க நம்ம வந்து பிசையணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பாக முறுக்கு வரும்.
இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். பாருங்கள், நம்ம இப்போ கடையில் வாங்கின முறுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதனுடைய கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கை வச்சு அழுத்தும் போது இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது இங்கே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ நம்ம வீட்டில் அரைச்சோம் இல்லையா, அந்த மாவை கையில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதே கன்சிஸ்டன்சிக்கு வந்து இந்த மாவையும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இதுக்கு தண்ணி சூடு ஆறி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கடையில் வாங்கின மாவுக்கு கண்டிப்பாக தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க இருக்கணும். பாருங்கள், நம்ம வீட்டில் அரைச்ச மாவையும் நல்லா முறுக்கு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள், வீட்டில் அரைச்ச மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்ட் இருக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் மாவு பிழியறதுக்கு. முறுக்கும் வந்து நம்ம சாப்பிடும்போது அப்படியே கடுகடுன்னு இருக்க ஆரம்பிச்சிடும், நல்லா கிறிஸ்பியாக வராது. இப்போ நமக்கு வந்து ரெண்டு மாவுமே ரெடியாக இருக்குது பாருங்கள். ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியுது பாருங்களேன். இந்த மாவுக்கும் இந்த மாவுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது, இது கொஞ்சம் டல் கலரில் இருக்குது பாருங்கள் கடை மாவு. ஸோ இப்படி இருக்கட்டும். முதல்ல நம்ம வந்து கடை மாவை பிழிஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிறது எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிடுவோம். இதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணாதான் அது வந்து ஒட்டாமல் நமக்கு முறுக்கு எடுக்கும்போது வரும். முறுக்கு உரல் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிடுவோம். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்மூத்தாக பிழிய வரும். நான் வந்து இந்த அச்சு தான் எடுக்கிறேன் பாருங்கள். இது கடை மாவு நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இதில் இருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம இப்போ இந்த உரலுக்குள்ளே வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம முறுக்கை பிழிஞ்சிடலாம். முதல்ல இதை ஆயிலில் போட்டுட்டு அடுத்து பிழிஞ்சுக்கிடுவோம். முறுக்கு சுடுறதுக்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இந்த முறுக்கை வந்து நம்ம கையில் மாற்றி இங்கே சேர்த்துடலாம். சேர்த்த முறுக்கு மேலே வந்தால் தான் நம்ம வந்து அடுத்த முறுக்கு வந்து நம்ம சேர்க்கணும். பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து அடுத்த பக்கம் திருப்பி விட்டுருவோம். வேக முன்னாடி திருப்பி விட்டோம்னா அது கலண்டுரும்.
எண்ணெயில் உள்ள இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு அப்படின்னா வந்து முறுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே நம்ம விட்டோம்னா முறுக்கு வந்து கலர் மாற ஆரம்பிச்சிரும். அதனால சலசலப்பு அடங்கும் வரைக்கும் மட்டும்தான் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், முறுக்கு வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு அதனுடைய சலசலப்பு அடங்கிருச்சு. இதுக்கு மேலே நம்ம எண்ணெயில் விட்டோம் அப்படின்னா மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் அப்படியே கடுகடுன்னு ஆகிடும். அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். பாருங்கள், நமக்கு வெள்ளை வெள்ளேறணும். எவ்வளோ அழகாக நமக்கு வந்து முறுக்கு ரெடி ஆயிருக்கு. இது கடை முறுக்குங்க. வீட்டில் அரைச்ச மாவு வந்து நம்ம இன்னும் பிழிஞ்சு எடுக்கலை. இப்போ கடை முறுக்கு பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெடி பண்ண முறுக்கு மாவு. இப்போ வந்து நம்ம இதை முறுக்கா பிழிஞ்சு எடுத்துருவோம். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், பிழிஞ்சு எடுக்கிறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது வந்து வீட்டில் நம்ம அரைச்ச மாவு. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துருவோம். பாருங்கள், முறுக்கினுடைய சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டோம். இது நல்லா பொரியட்டும். பாருங்கள், நம்ம இப்போ சேர்த்துக்கிட்ட முறுக்கு நல்லா ரெண்டு சைடும் பொரிஞ்சிருச்சு. அதனுடைய சலசலப்பும் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறுக்குமே வந்து சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ க்ரன்ச்சியாக வந்திருக்குன்னு பாருங்கள். கடையில் வாங்கின மாவுனே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல வெள்ளை கலராகவும் அதே சமயத்தில் மொறு மொறுன்னு அப்படியே வாயில் வச்ச உடனே மொறு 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 மொறுன்னு இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் உங்களுக்கு நேரடியாகவே நான் சாப்பிட்டும் காமிச்சிட்டேன். பாருங்கள், அப்படியே கரமுறை கரமுறைன்னு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கடை மாவு பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச முறுக்கு மாவு வந்து எப்படி முறுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இப்போ ஒன்று எடுத்து கையில் பாருங்கள், எவ்வளோ க்ரன்ச்சியாக வந்திருக்குன்னு பாருங்களேன். ரெண்டுமே சூப்பராக வந்திருக்குங்க. எதுவுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பக்காவாக வந்திருக்கு. பாருங்கள், நமக்கு இப்போ ரெண்டு டைப்பில் தீபாவளிக்கு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே எதுவுமே குறை சொல்ல முடியலைங்க. சூப்பராக வந்திருக்கு. நல்லா க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. இதை அப்படியே நான் வந்து குறைஞ்ச குவான்டிட்டியில் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து நிறையா எடுத்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் அதனுடைய மொறுமொறுப்பு தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்குங்க.
இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த தீபாவளி முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.